அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இன்றைக்கி சூப்பரான ஒரு தால் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு பருப்பு போட்டு தால் செஞ்சுருப்பீங்க, வெறும் பருப்பில் கூட தால் செஞ்சுருப்பீங்க. இன்றைக்கி அவரைக்காய் வச்சு பருப்பு தால் செய்ய போகிறோம். சப்பாத்தி, இட்லி, பூரி இது கூட தொட்டு சாப்பிட்லாம். சாதத்தோடையும் இதை பிசைஞ்சு சாப்பிட்லாம், சுவையாக இருக்கும். நூறு கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து ரெண்டு வாட்டி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் குக்கரில். இதுக்கு காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்க, சின்ன சின்ன மிளகாய் தான். கோழி அவரையில் செய்யலாம், பட்டை அவரையில் செய்யலாம். கோழி அவரை கொஞ்சம் இருந்தது. முத்தனை அவரையிலேருந்து பருப்புலாம் தனியாக எடுத்துட்டு நார் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் பிஞ்சு அவரையை. அது கூடவே பட்டை அவரையும் கொஞ்சம் இருந்தது, அதையும் சுத்தம் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். இதில் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள், தக்காளி ஒரு தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை பற்ற வச்சு குக்கர் மூடியே போட்டு மூடிக்கலாம். ரெண்டு விசில்லேருந்து மூணு விசில் விட்டு எடுத்தாலே போதும். பருப்பு அதில் போட்டிருக்க காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். பொரியல், சாம்பார் இதெல்லாம் வச்சோம்னா வீட்டில் இருக்க பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, எனக்கு வேணான்னு ஒதுக்கி எடுத்துடுவாங்க. இது மாதிரி பருப்புலேயே போட்டு தால் செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிடுவாங்க. குக்கர் ரெண்டு விசில்லேருந்து மூணு விசில் வந்ததும் எடுத்து தூரம் வச்சுட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாம். தாளிப்புக்கு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, சீரகம், ஒரு மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி அதில் சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க, பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதுமானது. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இதெல்லாம் செய்யும்போது ரொம்ப நேரம் எடுத்துக்காது, நல்ல சுவையாகவும் இருக்கும். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சிருக்க பருப்பும் அவரைக்காவும் அதில் நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா குழஞ்சி வந்துடும். தீ சுத்தமாக கம்மி பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. வாணலும் சூடு, குக்கரில் இருக்க பருப்பு ரொம்ப சூடாக இருக்கிறதுனால சட சடன்னு மேலே அடிக்கும். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க.
இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வதங்குற நேரம் தான். ஏற்கனவே குக்கரில் பருப்பெல்லாம் வெந்து தான் ரெடியாக இருக்குது. வேறு தண்ணிலாம் இதில் சேர்க்க போகிறதெல்லாம் கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் லேசாக கொதி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான அவரைக்காய் பருப்பு தால் ரெடி ஆகிடுச்சு. இது கூட சுட சுட இட்லி வச்சு சாப்பிட போகிறோம். சுவையான அவரைக்காய் பருப்பு தால் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.